ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் நண்பர்களே, நமது தென்னந்தோப்பில் தேன்கூடு, மலை தேன்கூடு இருக்குதுன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் நம்ம யூடியூப் நண்பர்கள் எல்லா மக்களுக்கு காட்டலான்னு வந்தேன். எந்த மரத்தில் இருக்குதுன்னு தெரியல. ஆனால் நிச்சயம் இந்த கூட்டை காட்டியே ஆகணும்னு ஒவ்வொரு மரமாக தேடிட்டு இருக்கிறேன். எந்த மரத்துலன்னு தெரியல. இதில் இருக்கா? இல்லை. அந்த மரத்துலேயும் இல்லை. எந்த மரத்தில் தான் இருக்குது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன், நில்லுங்க. இங்கெல்லாம் எதுவுமே இல்லையே. காட்டுலின்னா கடிச்சிருவாங்களே நம்மளைய. யூடியூப்பு நண்பர்கள் மக்களுக்கெல்லாம் கடிச்சிருவாங்களே. கண்டிப்பாக காட்டியே ஆகணுமே. எங்கே இருக்குது? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குறைஞ்சபட்சம் இதில் ஒரு நூறு தென்னை மரத்துக்கு மேலே இருக்க மாட்டிருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து அந்த தேன் கூட்டை காட்டாமல் விட மாட்டேன். ஏன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் ஏமாந்து போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் எப்படியோச்சும் காட்டி ஆகணுன்ட்டு வீடியோ எடுக்கிறேன். எந்த மரத்தில் இருக்குது? நம்மளுக்கு தவ தவறான தகவல் சொல்லிட்டாங்களா, இல்லை நிஜமா, இல்லை பொய்யா, என்னன்னே தெரியல. பாருங்க நண்பர்களே, என்னால் முடியலைங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லா பக்கம் தேடி பார்த்தேன், எங்கேயுமே இல்லையாட்டு இருக்குது. எந்த தோப்பில் இருக்குன்னு தெரியல. மூச்சு வாங்குதுங்க. முடிஞ்ச வரைக்கும் அங்கேயும் இங்கேயும் தொலாவுனேன், எந்த மரத்தில் இல்லை. கடைசியாக இந்த பக்கம் போகிறேன், ஏதோ இந்த பக்கம் இருக்குமான்னு. இன்னொரு பத்து இருபது மரம் தான் இருக்க மாட்டிருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். யூடியூப் நண்பர்களே, ஒரு வழியை நான் கண்டுபிடிச்சிட்ட பாருங்க. இந்த மரத்தில் தான் இருக்குதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. பாருங்க, இந்த மரத்தில் இருக்குது. காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? நம்ம செல்லு கிளியர் இல்லை, அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தான் தெரியும். பாருங்க, கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். வண்டு மாதிரி இருக்குதுங்க சாமி. இது பூச்சியா என்னன்னே தெரியலைங்க. தேனா இல்லை என்னன்னே தெரியல. பெருசு பெருசாக இருக்குது, மலை தேனாட்டம் இருக்குதுங்க. கிளியர் இல்லாதனால ஒரு அளவுக்கு தான் தெரிஞ்சுங்க. ஆனாலும் ஏமாந்து போயிடுவீங்க, அதுக்கு வேண்டி எடுத்துங்க. பாருங்க, தெரியுதுங்களா? தேன் கூடுங்க, ஒரிஜினல் மலை தேனுங்க. பார்த்துட்டிங்களா? பூச்சி பெருசாக இருக்குதுங்க. கடிச்சா ஒரு பத்து நாளைக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. ஆனால் இது பூச்சியே இல்லைங்க, வண்டு மாதிரி இருக்குதுங்க. ஒவ்வொன்றும் பெருசு பெருசாக இருக்குதுங்க. அவ்வளோதாங்க யூடியூப் நண்பர்களே, சொல்ல வந்தது அவ்வளோதான். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களாம் ஏமாந்து போயிடுவாங்கன்னு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு தோ ஒவ்வொரு மரத்தையும் தேடி தேடி பார்த்து எடுத்து உங்களுக்கு காட்டினேங்க. அவ்வளோதாங்க. நம்ம தே சேனல் பேருங்க வந்துங்க, என்னால் பேசவே முடியல, மூச்சு திணறுதுங்க ஒவ்வொரு மரத்துக்கு போனனால. நம்ம சேனல் பேர் வந்து அன்பு தமிழுங்க. நம்மளை ஃபாலோ பண்ணுங்க யூடியூப் நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு என்ன அதிசயங்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து போடுறேங்க. அவ்வளோதாங்க.